நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்பொன் தெளித்திடும் தேன். இதயம் மகிழும், கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த மாதத்தில் நம்ம விடுதலையின் செய்தி தான் பார்த்துட்ருக்கோம். எது நம்மை விடுதலையாக்குமா? சத்தியம் நம்மை விடுதலையாக்குமா? அதை பற்றி நம்ம பாடணும். அது இதயம் மகிழும், கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும். இப்போ நம்ம இருண்டு போன ஆத்மா உயிரடைவதற்கு, விடுதலை பெறுவதற்கு பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான உலக மாயைகள், சிற்றின்பங்கள், பலவிதமான மாம்சத்தின் கிரியைகள், பலவிதமான பாவ காரியங்கள், இவை எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுதலை பண்ணுவது சத்தியம்தான். அந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியமாகிய வேத வசனத்தை நாம் படிப்போமா? வாசித்து வெற்றி பெறுவோமா? ஆமென்.